ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆட்டுக்கால் சூப் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஆட்டுக்காலில் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து தண்ணியில் வந்து நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு மேலே கருப்பு கருப்பாக இருக்கும்ல, அதெல்லாம் வந்து சுரண்டி நான் எடுத்துட்டேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு வெங்காயம் வந்து நான் ஒரு 10-15 வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து போட்டுக்கிட்டேன். அடுத்தது மிளகு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன், அதையும் போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஜீரகம் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மல்லி வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ குக்கரில் வந்து நம்ம இந்த ஆட்டுக்காலை வந்து போடலாம். ஃபஸ்ட்டு ஆட்டுக்காலை வந்து போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிறத மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கிறேன். தக்காளி வந்து ஒரு தக்காளி அரை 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 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 6 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆட்டுக்கால் சூப் வந்துட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோன்னே நம்ம குக்கரை வந்து மூடிடலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நான் குக்கரை வந்து மூடிடுறேன். மூடிட்டு ஒரு 10 விசில் விட்டால் வந்துட்டு போதும். இப்போ இந்த ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிட்றதுனால மூட்டு வலியெல்லாம் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக வந்து நல்லா ரெக்டிஃபை ஆகும். இப்போ நான் குக்கரை வந்து மூடிடுறேன். 10 விசில் வந்தோன்னே நான் நிறுத்துகிறேன். இப்போ 10 விசில் விட்டு நிறுத்திட்டேன். இப்போ நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் இருக்குல்ல, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடருக்கு நான் வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்சம் கொதிச்சா போதும். ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும், சூப் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நான் கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டுமே போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 2 மினிட்ஸ் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆட்டுக்கால் சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மூட்டு வலி, கால் வலி, அதுக்கப்புறம் உடம்பு வலியெல்லாம் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆட்டுக்கால் சூப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.